இப்போ வந்து ஆஸ்திரேலியா இருக்குல்ல, ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்தியாவை போல் இன்னொரு ரெண்டு மடங்கு பெருசு ஆஸ்திரேலியா. ஆனால் வந்து நான் நினச்சேன் என்னென்னா ரொம்ப பசுமையாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அது ஒரு பாலைவனம் ஆஸ்திரேலியா. ஏன்னா அங்கே அங்கே வந்து ஆங்கிலேயர்கள் இருக்கிறார்கள், வெள்ளை நிற மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பவும் பசுமையான பகுதியில் தான் இருப்பாங்க, முன்னேறிய மக்களாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக முன்னேறிய அந்த வெள்ளை நிற மக்கள்லாம் இருக்கிற இடம்லாம் பார்த்தா பசுமையாக தான் இருக்கும். ஐரோப்பா நாடுகளில் இருப்பாங்க, ரொம்ப பசுமையாக இருக்கும், நீர்வளம் நிறைந்த பகுதியில் தான் அவங்க இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்காங்கன்னொடனே நான் அது ரொம்ப பசுமையாக தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். அவங்க அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்து ஆஸ்திரேலியா பெரிய பாலைவனம் போலுங்க. ஒரு பகுதி தான், அந்த பார்டரில் தான், பார்டரில் மட்டும்தான் பசுமையாக இருக்குது. அங்கே தான் மக்கள் குடியிருக்கிறாங்க. வெறும் ரெண்டு கோடி பேர் தான் இருக்காங்க, ரெண்டரை கோடி பேர் தான் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு ஏழு கோடி பேர் இருப்பதற்கு பசுமையான பகுதிகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஆஸ்திரேலியா கண்டம் முழுவதுமே பசுமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து இரநூறு கோடி மக்கள் இருக்க முடியும். அங்கே வந்து ஏன் பசுமையாக இல்லை அப்படின்னா, மழை வருகிற மழையை தருகிற காற்றை தடுக்கிற ஒரு மலை தொடர்கள் வந்து ஆஸ்திரேலியாவோட பார்டரில் இருக்குது. அது வந்து அந்த அந்த மழையை தருகிற அந்த காற்றை அந்த தடுத்து உள்பகுதியை வந்து உள்பகுதி மழை பெய்யாமல் கரையோரங்களிலேயே மழை பெய்து விட்டு போய்விடுகிறது. அதில் பெரிய மலைகள் இருக்குது. அந்த மலைகள் வந்து மழையை தருகிற காற்றை தடுத்து அந்த மலையில் மட்டும்தான் மழை பெய்யுது. அந்த மலையை தாண்டி உள்பகுதிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்திரேலியாவின் உள்பகுதிக்கு போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வறண்ட பகுதி தான் இருக்குது, பாலைவனமாக இருக்குது. அதாவது இந்தியாவை போல் ஒரு இரண்டு மடங்கு பகுதிகள் அங்கே இருக்குது. அது எல்லாமே பாலைவனமாக இருக்கிற காரணம் மழையை தருகிற இந்த காற்றை வந்து தடுக்கிற அந்த மலைத்தொடர்கள், அந்த ஆஸ்திரேலியாவின் எல்லைப்புறத்தில் பார்டரில் இருக்கிற மலைத்தொடர்கள், அந்த மலைத்தொடர்கள் ஆஸ்திரே அந்த ஆஸ்திரேலியாவுக்குள் மழை வராமல் தடுக்கிறது. அப்போ நம்மக்கிட்ட வந்து மிகப்பெரிய தொழில்நுட்பம் இருக்குது, இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது. அது ஏதாவது மாற்ற முடியுமா? அந்த நிலையை, அந்த அந்த மழையை தருகிற அந்த காற்றை இந்த ம அந்த மலையை தாண்டி இந்த ஆஸ்திரேலியாவின் உள்பகுதிக்குள் கொண்டு வர முடியுமா? அப்படின்னா அது மிகப்பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. நான் சொல்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அது முடியுமா? மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லை. நம்மகிட்ட தான் இப்போ மிகப்பெரிய இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது. இப்போ வந்து சீனாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பகுதி பசுமையாக இருக்குது, ஒரு பகுதி வறண்டு போயிருக்கு. பாதிக்கு மேலே சீனாவில் பாதிக்கு மேலே வறண்டு இருக்குது. அங்கெல்லாம் மக்கள் இருக்கிறது இல்லை. எங்கே பசுமையாக இருக்கோ அங்கே தான் சீன மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பசுமையாக இருக்கிற பகுதியில் உள்ள ஆறுலாம் இருக்குல்ல, அது கடலில் போகுது பார்த்தீங்க, அந்த தண்ணி கடலில் நிறைய போய் சேருது. அந்த தண்ணீரை இந்த சீனாவின் வறண்ட பகுதிக்கு திருப்பி விட போகிறாங்க. மிகப்பெரிய ஆறை வந்து ஏற்படுத்தி இந்த பசுமையாக இருக்கிற சீனாவின் பகுதிகளிலிருந்து அந்த ஆறுகளை ராட்சத இயந்திரங்கள் மூலமாக வறண்ட பகுதிக்கு திருப்பி விட போகிறார்கள். இதனால் சீனாவோட இன்னொரு பகுதி பசுமையாக போகிறது. ஒரு நாடே பசுமையாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இந்தியா போன்ற ஒரு நாடு வறண்டு போய் கிடக்குது, மக்களே வசிக்க முடியாத மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆறை வந்து திருப்பி விடும்போது அது பசுமையாக மாறுது. அப்போ அங்கே மக்கள் வசிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு திட்டம் தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் பண்ண முடியுமா? ஆஸ்திரேலியாவின் ஒரு ப உள்பகுதி, பெரும்பாலான பகுதி வறண்டு போய் கிடக்குதுல்ல, அங்கே மழை வருவதற்கு என்ன வழி பண்ண முடியும்? மழையை மழையை வருகிற மழையை தருகிற அந்த காற்றை தடுக்கிற அந்த மலை தொடர்களை, மலை தொடருங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை நம்மளால் வந்து அதை உடைக்க முடிகிறது அப்படின்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். ஒரு மலையை பார்த்தா நமக்கு தெரியும். நீங்கள் ஒரு கொடைக்கானலுக்கு போனால் தெரியும், அடுக்கடுக்காக போயிட்டே இருக்கும். அதையெல்லாம் வந்து நீக்கி அந்த மழையை தருகிற காற்றை தடுக்குது, இந்த மலைகள் தான் தடுக்குதுன்னா அந்த மலையில் ஒரு வழியை ஏற்படுத்தி அல்லது ஒரு மலையை மலையவே நம்ம அப்புறப்படுத்தி அந்த காற்றை உள்ளே கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அந்த நடைமுறையில் அது மிகப்பெரிய பிரம்மாண்டம். அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். வேறு எந்த வழியிலையாவது அந்த ஆஸ்திரேலியாவின் உள்பகுதியை நீங்கள் பசுமையாக்க முடியுமா? பாலைவனமாக இருக்கிற பெரும்பாலான ஆஸ்திரேலிய பகுதிகளை உங்களால் பசுமையாக்க முடியுமா இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி? அப்படி பசுமையாக்குறதுனால என்ன நன்மை அப்படின்னா, அங்கே இன்னும் வந்து நூறு கோடி பேர் வசிக்கலாம். ஆஸ்திரேலியாவை நீங்கள் பசுமையாக்க முடிந்தால், மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போ ஆஸ்திரேலியாவை நீங்கள் பசுமையாக்க முடிந்தால் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க நூறு கோடி பேர் இன்னும் வசிக்கலாம், இன்னொரு நூறு கோடி பேர் வசிக்கலாம். ஏன்னா எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இயற்கை இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இல்லை. அப்போ நாம் வந்து கஷ்டப்படக்கூடாது, எளிதாக வாழணும், தண்ணீருக்காக கஷ்டப்படக்கூடாது, உணவுகளுக்காக கஷ்டப்படக்கூடாது. எளிமையாக தான் மக்கள் வாழ போகிறாங்க. இந்த இயந்திரங்களை வச்சு நம்ம வாழ போகிறதில்ல. நம்மளாக நம்ம கையால் விவசாயம் பண்ணி உணவை உற்பத்தி பண்ணி சாப்பிட போகிறோம். அப்போ வந்து வறட்சி, தண்ணிக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்க, ஒரு போர் போட முடியாது, ஒரு கிணறு தோண்ட முடியாது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம எதிர்காலத்தில் சந்திக்க போகிறோம் எதிர்காலத்தில் சந்திக்க போகிறோம். அப்படி அப்படிப்பட்ட நிலையில் நம்ம இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வறண்ட பகுதிகளை பசுமையாக்க வேண்டும். எப்படி சீனா வந்து சீனாவின் வறண்ட பகுதிகளை அவர்கள் ராட்சத இயந்திரங்கள் மூலமாக பசுமையாக்குகிறார்கள். ஒரு ஆறுகளை உருவாக்கி வறண்ட பகுதிகளுக்கு ஆறுகளை கொண்டு சென்று அந்த வறண்ட பகுதிகளை பசுமையாக்குகிற அந்த திட்டத்தை தான் இதுக்கு மிகப்பெரிய பணத்தை அவர்கள் செலவு செய்கிறார்கள், உழைப்பை செலவு செய்கிறார்கள். இப்போ முடியும், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் முடியாது, யாராக இருந்தாலும் முடியாது. இனிமே பிறக்கிற தலைமுறையினர் இந்த மாதிரி முரட்டுத்தனமாக ஆடம்பரமாக வாழ்கிறது விரும்ப மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய நோ இனிமே பிறக்கிற குழந்தைகள் பார்த்திங்கன்னா இந்த இளம் வயதிலேயே அந்த காதல், குடும்பம் அப்படி போயிடுவாங்க, அன்பு பாசம்னு போயிடுவாங்க.
ஏன்னா நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்கிறவர் எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்க லட்சியம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜினியர், டாக்டர், எந்த துறையில் நீங்கள் கடினமாக உழைச்சாலும் நீங்கள் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது, ஒரு காதலிக்க முடியாது, நட்பு ஃப்ரெண்ட்ஸோடு இருக்க முடியாது, விளையாட முடியாது. ஆனால் இதுதான் மிகப்பெரிய இன்பத்தை தரும். இந்த இயற்கையான இன்பங்கள் இருக்குல்ல, காதல், நட்பு, ஆடல், பாடல், விளையாட்டு, குடும்பம், உறவு, இது வந்து மிகப்பெரிய இன்பத்தை தரும். இனிமே பிறக்கிற குழந்தைகள் இந்த மாதிரி தான் போவாங்க. காதலிப்பது, காதலிப்பதற்கு ஒரு போட்டி இருக்கும். அந்த வயசில் இவன் படிச்சுக்கிட்டு இருந்தான்னா அவனுக்கு கிடைக்கிற அந்த வாழ்க்கை கிடைக்காம போயிடும். ஒரு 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 ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை தேடுவதற்கான ஒரு போட்டி அந்த வயசில் நடக்கும், ஒரு பருவ வயசில். அந்த வயசில் நீ அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ படி படின்னு சொன்னால் அப்புறமா நம்ம ஏமாந்து போயிட்டோமேன்னு யோசிப்பாங்க. அதனால் காதலிக்கணும்னா காதலிச்சா மட்டும் போதுமா? ஒரு க ஒரு காதலி கிடச்சிட்டா போதுமா? ஒரு காதலன் கிடச்சிட்டா போதுமா? அந்த காதலியும் காதலனையும் தக்க வச்சுக்கணும். அப்போ நேரம் செலவழிக்கணும். ரெண்டு டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமாவது தனது வாழ்க்கை துணையோடு செலவழிக்கணும். அப்போ தான் அந்த தக்க வச்சுக்க முடியும். இல்லை எனக்கு படிப்பு தான் முக்கியம், இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் தான் முக்கியம்னு போயிட்டாக்கா உனக்கு அப்புறம் காதலி காதலியோ காதலனோ வேறு யாராவது தேடி போவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதனால் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எளிமையாக எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதுதான் தெரிந்து கொள்வார்கள். நம்ம இன்றைக்கி ஆடம்பரமாக வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ரோடு, தண்டவாளம், ட்ரெயின், ஃப்ளைட்டு, தொழிற்சாலைகள் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும்னு நம்ம நினைக்கிறோம்ல. அந்த அந்த நினப்புனால்தான் நமக்கு விபத்துகளால் நிறைய பேர் சாவுறாங்க, பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. அப்புறம் நிறைய குற்றங்கள் நடக்கு, ஏற்றத்தாழ்வுகள். எல்லாரும் சமமாக ஒரு நிலைமை இங்கே இல்லை, எல்லாருமே ஒரு சமமான ஒரு நிலைமை இல்லை. ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன், படித்தவர்கள், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நோய்கள் வருது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம், ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியல. இப்படி பல பிரச்சனைகள் இந்த இயந்திர அறிவியல் தொலை உலகத்தின் மீது மக்களுக்கு நிறைய புகார்கள் இருக்கிறது. அதனால தான் இது செயலிழக்க போகுது. இது வந்து மனிதனுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல. மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் அதுவே நமது வா வாழ்க்கையாக இருக்க வேண்டும். காதல், ஆடல், பாடல், விளையாட்டு, நட்பு, குடும்பம், கூட்டு குடும்பம், உறவு, இதுதான் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவைன்னா அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. அப்போ தான் உடம்பு நோய் இல்லாமல் இருக்கும். நோய் இல்லாமல் வாழ்கிறது தான் முக்கியம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நோயோடு வாழ்வதை விட இயற்கையோடு இணைந்து நோய் இல்லாமல் வாழ்வது தான் மேலானது. இயந்திர அறிவியல் உலகில் நம்ம நோயோடு வாழ்கிறத விட, மிகப்பெரிய சாதனைகளை செய்து நோயோடு அல்பாயுசில் போகிறத விட, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடிசையில் எளிமையாக வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறது, குடும்பம், கூட்டு குடும்பம், காதல், இப்படி நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறது தான் உயர்ந்தது அப்படிங்கிற அந்த தெளிவான அறிவுபூர்வமான சிந்தனை இனிமே பிறக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கும். அதனால தான் எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகை நம்மளால் பாதுகாக்க முடியாது, பராமரிக்க முடியாது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளால் கொண்டு போக முடியாது. அதனால தான் இது செயலிழக்க போகுது. நம்மகிட்ட இருக்க போகிறது இந்த இயந்திர அறிவியல் தொழில் தொழில்நுட்பம் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் இருக்கும். அதற்குள் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும். என்னெல்லாம் செய்யணும்? இந்த நான் சொன்னல, ஆஸ்திரேலியாவை வந்து ஏதாவது பசுமையாக்க முடியுமா? பசுமையாக்குறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? அதாவது நீங்கள் கடல் நீரை குடிநீராக மாற்றுற மாதிரி அதெல்லாம் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழந்து போச்சுன்னா அதோட அதுவும் செயலிழந்துடும்.
கடல் நீரை கு இன்றைக்கி வந்து எப்படி வந்து அரேபியாவில் சவுதி அரேபியா, அங்கே அரேபியா அந்த பாலைவனத்தில் பார்த்திங்கன்னா அந்த மக்கள் இந்த கடல் நீரை குடிநீராக மாற்றுற திட்டத்தின் மூலமாக தான் தண்ணி தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுபோல் இந்தியாவிலேருந்து கடல் வழியாக எப்படி குடிநீரை கொண்டு செல்வது அப்படி ஒரு திட்டமும் அவங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை சார்ந்தது. இது செயலிழந்து போச்சுன்னா அப்புறம் கடல் நீரை குடிநீராக குடிநீராக மாற்ற அந்த திட்டமும் செயலிழந்துடும். அதனால் இதை நம்பக்கூடாது, இயற்கையான தீர்வாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் செயலிழந்த பிறகும் நடைமுறையில் வருகிற ஒரு இயற்கையான ஒரு தீர்வாக நமக்கு அது இருக்க வேண்டும். அந்த தீர்வு தான் வந்து தேவை. இப்போ எப்படி வந்து சீனாவோட பசுமையான பகுதிகளிலிருந்து சீனாவின் வறண்ட பகுதிக்கு ஒரு ஆறை உருவாக்குறாங்க. அந்த ஆ அந்த ஆறுங்கிறது வந்து ஒரு இயற்கையான தீர்வு. இந்த இயந்திர அறிவியலும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் செயலிழந்தாலும் அந்த ஆற்றுல தண்ணி வந்துகிட்டே இருக்கும். வறண்ட பகுதிக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்கும். வறண்ட பகுதி அனைத்தும் பசுமையாக மாறிடும். அது போன்ற ஒரு தீர்வு, இயற்கையான தீர்வு, காலம் கடந்து வரணும். அந்த தீர்வை தான் நான் வந்து ஒரு ஆஸ்திரேலியாவில் ஏற்படுத்த முடியுமா? ஆஸ்திரேலியாவின் உள்பகுதி பெரும்பாலான இடங்கள் பசு பாலைவனமாக இருக்குது. அந்த பகுதியை பசுமையாக மாற்றணும். மனிதர்கள் எங்கே பசுமையான பகுதிகளை உருவாக்கி மனிதர்கள் சந்தோஷமாக வாழணும். அதுக்காக தான் சொல்கிறேன். எதிர்காலத்தில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது, உணவுக்கு கஷ்டப்படக்கூடாது, உணவுக்கு தண்ணீருக்கு கஷ்டப்படக்கூடாது. அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்காக இப்போ நம்ம இப்போ இப்போ நம்ம வந்து இந்தியாவில் அது மாதிரி நம்ம செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் நிறைய இருக்குது. இப்போ ஆஸ்திரேலியாவை பசுமையாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அது சாத்தியமாக என்னங்கிறது வந்து யோசிச்சாதான் முடியும். ஆனால் இந்தியாவில் தார் பாலைவனத்தை பசுமையாக மாற்ற முடியும். ஏன்னா பக்கத்தில் தான் வந்து இந்தியாவில் பார்த்திங்கன்னா பிரம்மபுத்திரா நதி போகுது, க கங்கை ஆறு போகுது. அதை த அதை வந்து தா ராஜஸ்தானுக்கு திருப்பி விடுங்க. வீணாக போகிற தண்ணி எல்லாத்தையும் ராஜஸ்தானுக்கு திருப்பி விடுங்க. அதற்கான முயற்சி ராட்சத இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை சாத்தியமாக்குங்க. அதுபோல் இந்தியாவில் இருக்கிற அத்தனை நதிகளையும் இணைச்சிருங்க. இங்கே ஒற்றுமையே இல்லை. எப்போ ஒற்றுமையே இல்லாமல் கேரளாவில் பார்த்தா எல்லாம் நிறைய தண்ணி கடலுக்கு தான் போகுது. அதை வந்து தமிழ்நாட்டுக்கு தர மாட்டேன்றாங்க. இதெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கிற வரைக்கும் தான் நீ தர முடியாதுன்னு வர முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் யாரும் இந்த இயற்கையை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எ எளிய மனிதர்களாக நம்ம மாறிவிடுவோம். இன்றைக்கி இயற்கையை கண்ட்ரோல் பண்ணுறோம்னா, கட்டுப்படுத்துகிறோம்னா என்ன அர்த்தம்? இயற்கையை மாற்றுறோம், சீர்திருத்துறோம் நமக்கு ஏற்றாற் போல். அதுக்கு என்ன காரணம்? நம்மக்கிட்ட இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது. மனிதரிடம் அளவுக்கு அதிகமான வலிமை இருக்கிறது. அதற்கேற்றாற் போன்று உணவை சாப்பிடுகிறார்கள். அளவு அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதனால் இதெல்லாம் சாத்தியப்படுத்துகிறாங்க. இயற்கையை கட்டுப்படுத்த முடியுது. அதனால் அந்த உணவுகளை சாப்பிட்றதுனால நமக்கு நோய் வருதுங்கிறது அப்புறம் இருக்கட்டும். ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு போக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது வரை தான். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மனிதர்கள் வந்து உணவுகளில் கட்டுப்பாடாக மாறிவிடுவார்கள். இந்த அரிசி கோதுமை எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மீன் மூ மீன் முட்டை தயிர் மோர் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடல்கள், காளான் இதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டாலே உடம்புல நோய் வராது. எளிமையாகத்தான் வாழ தோன்றும். கடினமான வேலைகளை செய்ய மாட்டார்கள். அதுக்கப்புறம் இனிமே பிறக்கிற பசங்க எல்லாரும் அன்பு, பாசம், காதல், நட்பு, விளையாட்டு, ஆடல், பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவு இப்படி போயிடுவாங்க.
உடல் உழைப்பு இப்படி போயிடுவாங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை தொடர்ந்து பாதுகாக்க முடியாது. அப்போ நம்ம இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்போதே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற அத்தனை நதிகளையும் இணைச்சிருங்க. அதுபோல் ஆஸ்திரேலியாவின் பாலைவன பகுதிகளை பசுமையாக்க முடியுமா? அந்த மழையை தருகிற அந்த காற்றை தடுக்கிற மலைகளை அப்புறப்படுத்திவிட்டு அல்லது அந்த காற்றுகளை உள்நோக்கி வர வைப்பதற்கான வழி ஏதாவது இருக்குதா? ஒரு வழியை ஏற்படுத்துங்க. அந்த காற்று உள்ளே வரட்டும். ஒரு ஜன்னல் திறந்தால் காற்று வருதில்ல, ஒரு குளிரான காற்று வந்து ஒரு ஜன்னல் திறந்தால் வருது. அதுபோல் ஒரு மலைத்தொடர்கள் வந்து மழையை தருகிற காற்றை தடுத்து ஆஸ்திரேலியாவின் உள்பகுதியை பாலைவனமாக்கி கொண்டிருக்கிறது. அந்த பாலைவனமாக இருக்கிற அந்த பகுதியை பசுமையாக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு ஜன்னலை தரங்க. ஜன்னல் மாதிரி ஏதாவது பெரிய மலைத்தொடர்களை அகற்றி அதில் ஒரு வழியை ஏற்படுத்தி அந்த காற்று உள்ளே தாராளமாக வந்து போகிற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. பண்ணிங்கன்னா இப்போ தான் நமக்கு அவகாசம் இருக்குது. அதுபோல் இந்தியாவில் ராஜஸ்தான் வறண்ட பகுதி, இந்தியாவில் இருக்கிற அத்தனை நதிகளை இணைங்க. ஏன்னா கொஞ்சம் பரந்த மனப்பான்மையோடு யோசிக்கணும். சைனாக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்கள். பசுமையாக இருக்கிற ஒரு பகுதி வறண்டு போயிருக்கு, ஒரு பகுதி பசுமையாக இருக்குது. அங்கே இருக்கிற ஆறை கொண்டு இந்த ப வறண்ட பகுதியை கொண்டு விட போகிறாங்க. வறண்ட பகுதியை பசுமையாக்க போகிறாங்க. வறண்ட பகுதிங்கிறது ஒரு இந்தியாவோட பெருசாக இருக்குது. சீனாவில் இந்தியா அளவுக்கு இருக்குது. ஒரு இந்தியா அப்போ ஒரு இந்திய பகுதியவே அவங்க பசுமையாக்க போகிறாங்க. அங்கே மனிதர்கள் இனிமே வாழ போகிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாழ்ந்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் சீனாக்காரங்க விசா வேணும், பாஸ்போர்ட் வேணுன்றாங்க. ரெண்ட ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இங்கே வந்து வாகனங்கள், தொழிற்சாலைகள், தகவல் தொழில்நுட்பம், மின்சாரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாழலாம். மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன் என் நாட்டுக்கு வர நாடுங்கிற சிந்தனையே கிடையாது. இப்போ வந்து இப்போ இந்தியாவே எடுத்துக்கிட்டால் இந்தியா சீனாங்கிற சிந்தனையே இப்போ தான் வந்தது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே எல்லாம் குறுநில மன்னர்களாக இருந்தாங்க. ஏன்னா இவங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க முடியாது. நமக்கு தகவல் தொழில்நுட்பம் அப்போ கிடையாது. போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது. எல்லாம் குதிரையில் போயிட்டு இருந்தாங்க, மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. எப்படி இந்தியாவை நீங்கள் ஒருங்கிணைப்பீங்க? ஒருங்கிணைக்க முடியாது. இந்தியாவை ஒருங்கிணைப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு இன்றைக்கி நம்மக்கிட்ட தகவல் தொழில்நுட்பம் இருக்குது, ஃபோன் இருக்குது, காட்சி ஊடகங்கள் இருக்குது, மின்சாரம், இப்படி போக்குவரத்து வாகனங்கள் நினச்சா இங்கேருந்து காஷ்மீருக்கு போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்தியாவை ஒருங்கிணைச்சு. இதெல்லாம் செயலிழந்து போச்சுன்னா எல்லாரும் அவங்கவுங்க ஊர், இதுதான் எங்கள் ஊர், நாடுங்கிற சிந்தனையே போயிடும். என்னுடைய ஊர் அவ்வளோதான், என்னுடைய நாடுன்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம்ல, அது என்னுடைய ஊராக மாறிவிடும். அப்படி இருக்கும்போது எங்கள் சீனா நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்தியர்கள் வரக்கூடாது அப்படின்னு யாரும் தடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு போதுமான நிலம் இருக்குதுப்பா, உனக்கு அங்கே காலியாக இருக்க வேணால் இருந்துக்கோ அப்படி தான் சொல்லுவாங்க. ஏழ்மை எதிர்காலத்தில் யாரும் வந்து எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மனிதர் குறுகிய மனப்பான்மை உடையவர்கள். இப்போ அமெரிக்காவில் அவ்வளோ பகுதி பசுமையாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்களை உள்ள விடமாட்டேன்றாங்க. விசா நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், லொட்டு லொசுக்கு ஏதாவது சொல்லிட்டு கிடக்குறாங்க. மனித போம்பாடு அமெரிக்கா தான் மிகப்பெரிய நாடாக இருக்குல்ல, பெரிய கண்டம் மாதிரி இருக்குது. அப்போ ப வா மனிதர்களை நீ தாராளமாக எங்கெல்லாம் மனிதர்கள் நெருக்கமாக இருக்காங்க, இந்தியாவில் நெருக்கமாக இருக்கிறாங்களா, தாராளமாக வர வை, பசுமையாக மாற்று, மனித மனிதர்களை தாராளமாக உள்ள விடு. ஏன் வந்து நீ வந்து நுழைவுத்தேர்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற? அமெரிக்காவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கு நீ அங்கே அங்கே வழி விடு. வழி விட்டு அங்கே நிறைய பசுமையாக நிறைய இடங்கள் இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் மனிதர்களை குடியமர்த்துங்க, அவங்களுக்கு விவசாய ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்க பசுமையாக இருக்கிற பகுதியில்.
இது இதைத்தானே நீ பண்ணணும். அப்போ உன் நாட்டோட பரப்பளவு அதிகமாக போகுது, பரப்ப அதாவது மக்கள் தொகை அதிகமாக போகுது, உன் நாடு நல்லா முன்னேற போகுது, உனக்கு மனித வளம் தேவை. எங்கள் வறண்ட பகுதிகளில் குடியிருக்கிற மக்களையெல்லாம் உன் பகுதிக்கு பசுமையான இடத்துக்கு மாற்றுங்க, இப்போவே பண்ணுங்க, நமக்கு அவகாசம் இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த உலகம் செயலிழக்க போகுது. அதுக்குள்ளே இந்த ஆறு அரேபிய பகுதிகளெல்லாம் வசிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வசிக்க முடியாது. பாலைவன பகுதி, பகலில் உழைக்க முடியாது, இரவில் கடும் குளிர். இந்த காங்கிரீட் கட்டடம்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இருக்காது. காங்கிரீட் கட்டடம் இருக்காதுன்னா என்ன காணாமல் போயிருமா? அதுக்கப்புறம் இதை இந்த தொழில்நுட்பம் நம்மக்கிட்ட இருக்காது, சிமெண்ட் கிடைக்காது, காங்கிரீட் கம்பி கிடைக்காது. இப்போ இருக்கிற கட்டடங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நமக்கு பயன்படாது. எல்லாரும் விவசாய நிலம் விவசாய நிலங்களை நோக்கி ஓடிடுவாங்க. ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம விவசாய நிலம் தேவை. அப்போ வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாருக்கும் விவசாய நிலம் இல்லை. அப்போ எங்கே இருக்குதோ அதை நோக்கி போவாங்க. ஏன்னா சாப்பாடு தான் ரெண்டாயிரத்தி நா இந்த உலகம் செயலிழந்து போச்சுன்னா உங்களுக்கு சாப்பாடு தான் மிகப்பெரிய பிரச்சனை, உணவு கிடைக்கணும்ல. அதனால் இப்படிப்பட்ட மாற்றம்லாம் வரப்போகுது. அதனால வந்து அமெரிக்கா உலகத்தில் எங்கெல்லாம் பசுமையாக இருக்கோ அங்கெல்லாம் மக்களை குடியமர்த்துங்க. அதுபோல் அந்த அமேசான் காடுகளில் இந்த நிறைய தண்ணீர் வசதி, பயங்கர மழை தரும் காடுகள், அந்த நதியை வந்து மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை எப்படி சீனாக்காரங்க பண்ணுறாங்கள, வட சீனாக்காரங்க ஒரு பகுதியில் இருக்கிற தண்ணியை இன்னொரு பகுதி கொண்டு வர, அதுபோல் அமேசான் காடுகளில் நல்ல தண்ணீர் வளம் இருக்குது. அது ஆப்பிரிக்கா முழுவதும் கொண்டு வர முடியுமா? ஏன்னா ஆப்பிரிக்காவிலையும் வறண்ட பகுதிகள் நிறைய இருக்குது. அப்போ ஆப்பிரிக்கா முழுவதும் அந்த அந்த அமேசான் தண்ணியை கொண்டு வர முடியுமா? ஆனால் அமேசான்ங்கிறது தென் அமெரிக்காவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ தென் அமெரிக்காங்கிறதுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அது சாத்தியம் இல்லை, இடையில கா கடல்லாம் இருக்கும் போலுக்கு. இல்லை, அது மாதிரி நான் சொல்கிறேன். நான் சொல்கிற அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க, நான் எதை சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. அது நடைமுறையில் அது பா நான் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறது நான் எதையுமே அது கேள்விப்பட்டு தான் புத்தகங்களை புரட்டி ஆராய்ச்சி பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். கேள்விப்ப கேள்வி கேள்விப்படுறது தான். அவங்க பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, இந்த உலகத்தை கவனிக்கிறேன், டிவியில் பார்த்து அதை பார்த்து நான் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டு இருப்பேன். அதனால் நான் சொல்கிறது தப்புன்னு கிடையாது. அதனால் வந்து சரியாக இருக்கும். நான் இது வரைக்கும் சொல்லிட்ட சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக இருக்கும். அதில் சந்தேகமே படாதீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணணும், உலகத்தை பசுமையாக மாற்றணும். பசுமையாக மாற்றி அப்போ தான் எதிர்காலத்தில் நம்ம இன்றைக்கி நம்மகிட்ட இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, அதை சாத்தியப்படுத்த முடியும். அப்போ தான் எதிர்காலத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. நீங்கள் மெத்தனமாக இருந்தீங்கன்னா அவ்வளோதான். மெத்தனமாக இருந்தீங்கன்னா, அதாவது இளமை காலத்தில் சேமிக்காமல் எது முதுமை காலத்தில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுபோல் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப உலகத்தில் நம்மளால் சும்மா இருந்துட்டு எதிர்காலத்துக்கு தேவையான இந்த மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது தெரியாமல் இந்த மாதிரி ஒருத்தர் நான் வந்து சொன்னால் கூட நீங்கள் அதை அலட்சியப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அப்போ எதிர்காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய சிக்கலையும் ஏமாற்றத்தையும் உணர்வீங்க. ரொம்ப வாழ்க்கை மனித வாழ்க்கை கடினமாக மாறப்போகுது.